மீனவர்களுடைய கண்ணீரை துடைக்கிற அரசான் கரம் நீட்டக்கூடிய அரசான் நம்முடைய திராவிட மாடல் அரசு இருந்து கொண்டிருக்கிறது இந்த இன்னல்களை எல்லாம் தீர கச்சத்தீவை மீட்கிறது தான் ஒரே வழி மீனவர்களுடைய நலன் காக்க நம்ம திராவிட மாடல் அரசு செஞ்சிருக்கக்கூடிய திட்டங்களையும் முன்னெடுப்புகளையும் பட்டியலிட்டு சொல்லணும்னா தமிழ்நாடு மீனவர் நல வாரியம் வாயிலான் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு பயனாளிகளுக்கு பல்வேறு நிவாரண மற்ற உதவித்தொகை திட்டத்தின் கீழ் இருபத்தைந்து கோடியே அறுபத்தெட்டு லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு கடந்த நான்கு ஆண்டுகளில் நூற்றி இருபத்தோரு மீன்விலை கட்டமைப்பு அந்த பணிகளுக்காக மொத்தம் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பது கோடி ரூபாய்க்கு நிர்வாக ஒப்புதல் வழங்கப்பட்டு அந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு மீன் இலங்கை தலங்கள் அமைக்கிறது குறித்து பனிரெண்டு ஆய்வுப் பணிகளுக்கு ஒன்பது கோடியே நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய்க்கு நிர்வாக ஒப்புதல் வழங்கப்பட்டு ஏழு பணிகள் முடிக்கப்பட்டிருக்கு கடந்த நான்கு ஆண்டுகளில் ஐநூத்தி பதினெட்டு கோடியே ஐம்பத்தி மூணு லட்சம் ரூபாய்க்கு நிவாரணத் தொகை வழங்கப்பட்டிருக்கு மீன்பிடி செயற்படங்களுக்கு வழங்கப்படக்கூடிய வரி விலக்களிக்கப்பட்ட டீசல் பதினெட்டாயிரம் லிட்டர்லிருந்து பத்தொன்பதாயிரம் லிட்டராக உயர்த்தப்பட்டது கடந்த நான்கு ஆண்டுகளில் நான்கு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தெட்டு கிலோமீட்டர் அளவுக்கு கிலோ லிட்டர் அளவுக்கு மானிய டீசல் விநியோகிக்கப்பட்டிருக்கு அது மட்டுமல்ல தூத்துக்குடி திருநெல்வேலி கன்னியாகுமரி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் சேதமடைந்த படகுகள் மற்ற உபகரணங்களுக்கு நிவாரணத் கோடியே ஐம்பத்தி ஒன்று லட்சம் வழங்கப்பட்டிருக்கு கடற்பாசி வளர்ப்பு மேற்கொள்ள ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணு மீனவ மகளிருக்கு அறுபத்தி மூணு மீனவ மகளிருக்கு ரெண்டு கோடி ரூபாய் மானிய தொகை விடுவிக்கப்பட்டிருக்கு கல்வி அறிவு தான் எல்லோரையும் கரை சேருவதற்கான கலைஞரை விளக்கம் அதனாலதான் மீனவ சமுதாயத்தை சேர்ந்த மாணவ மாணவியர் இந்திய குடியுரிமை பணியில் சேர நினைச்சா அவங்களுக்கு பயிற்சி தர முடிவெடுத்து இந்த ஆண்டு மட்டும் முப்பத்தி ஒன்பது மீனவ மாணவர்களுக்கு ஐந்து லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் செலவில் பயிற்சி தந்திருக்கிறோம் இப்படி பார்த்து பார்த்து எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் எல்லா சமூக வாக்களும் முன்னேறணும்னு எல்லாருக்கும் சம அளவில் சம பாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டு வருகிறோம் திட்டங்களை உருவாக்கி தருகிறோம் எனவே திராவிட மாடல் அரசோட திட்டங்களை மீனவ சமுதாயத்துடைய மக்கள் பயன்படுத்திக்கணும்னு இருநூற்றி எழுபத்தி ரெண்டு கோடிய எண்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சுமார் மூவாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பை வழங்கக்கூடிய நானூறு கில்லட் படகுகள் இருநூற்றி ஐம்பது ஃபைபர் படகுகள் நிறுத்துகிற வசதியோட அறுபதாயிரம் மீன்களை கையாளக்கூடிய வசதிகளோடு இருக்க இந்த சூறை மீன்பிடி துறைமுகத்தை திறந்து வச்சு உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் பெருமைப்படுகிறேன் கடின விழப்பாளர் தியாகத்தால் நம்முடைய பண்பாட்டோட ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய மீனவத்தோடருடைய வளர்ச்சிக்கு இந்த துறைமுகம் பெரும் வாய்ப்பாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன் சென்னையோட வளர்ச்சியில் பழவேற்காட்டிலிருந்து கோவலம் வரைக்கும் மீனவர் கிராமங்களோட பங்களிப்பு மிக மிக முக்கியமானது இப்படிப்பட்ட மீனவர்களுடைய நலனையும் வாழ்வாதாரத்தையும் பாதுகாக்கிறது என்பது நம்ம தமிழ் சமுதாயத்தை பண்பாட்டை காக்கிறதுக்கு சமம் அந்த கடமையை நம்ம திராவிட மாநில அரசு சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது மீனவர்கள் நலனை காக்கிறதோட நம்ம மீனவர்களுடைய பாரம்பரிய மீன்பிடி உரிமைகளை நிலைநாட்டுவதற்கு தேவையான எல்லா நடவடிக்கைகளையும் நாம் தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருக்கிறோம் அதனால்தான் கடந்த ஏப்ரல் இரண்டாம் நாள் சட்டமன்றத்தில் கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று தனி தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம் கச்சத்தீவை மீட்பதற்கான தமிழ்நாட்டோட மீனவருடைய நிணல்களுக்கு அதை நிரந்தர தீர்வாக அமையும் கடந்த நான்கு ஆண்டுகளில் தொண்ணூத்தேழு நிகழ்வுகளில் நூற்றி எண்பத்தைந்து படகுகளும் ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி மூணு மீனவர்களும் இலங்கை கடற்படையால சிறைபிடிக்கப்பட்டிருக்காங்க சிறைபிடிக்கப்பட்ட மீனவர்களை விடுவிக்கணும் படகுகளை மீட்கணும்னு மாண்புமிகு பாரத பிரதமருக்கும் ஒன்றிய வெளி வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் இதுவரைக்கும் எத்தனை கடிதங்கள் எழுதியிருக்கிறேன் என்று சொன்னால் எழுபத்தி ஆறு கடிதங்கள் நான் எழுதியிருக்கிறேன் அது மட்டுமல்ல நேரில் சந்திக்கிற போதெல்லாம் தொடர்ந்து நான் வலியுறுத்தி கொண்டிருக்கிறேன் அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கூட்டணி எம்பிக்களும் நாடாளுமன்றத்தை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறாங்க இப்படி உரிமை குரலை எழுப்பின காரணத்தால்தான் இதுவரைக்கும் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி நாலு மீனவர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறாங்க எஞ்சிய இருபத்தி மூணு மீனவர்களையும் மீட்டு தாயகம் அழைச்சிக்கிட்டு வர்றதற்கான தொடர் நடவடிக்கைகளை நாம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் இந்த நிலையிலும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் சிறைபிடித்த இருபத்தி ஒன்பது படகுகள் இலங்கை அரசு இதுவரைக்கும் விடுவிக்கல ஒரு பக்கம் அவற்றை மீட்பதற்கான அரசியல் போராட்டத்தை நாம் தொடர்ந்து நடத்தி கொண்டிருந்தாலும் இதனால் மீனவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படக்கூடாதுன்னு மயிலாடுதுறை நாகப்பட்டினம் புதுக்கோட்டை தஞ்சாவூர் ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களை சார்ந்த நூற்றி இருபத்தி ஒன்பது உரிமையாளர்களுக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் வீதமும் இருபத்தி ஆறு நாட்டுப் படகு உரிமையாளர்களுக்கு தலா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வீதம்னு ஆறு கோடியே எண்பத்தி நாலு லட்சம் ரூபாய் வழங்கியிருக்கிறோம் இந்த தொகையை ஆறு லட்சம் ரூபாயாக முதல்ல உயர்த்தி இப்போ எட்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தி அறிவிச்சிருக்கிறேன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் சிறைவிடைக்கப்பட்ட இந்த மாவட்டங்களை சார்ந்த எழுபத்தி மூணு விசைப்படகுகளுக்கு எட்டு லட்சம் ரூபாய் வீதமும் ஒன்பது நாட்டுப் படகுகளுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் விகிதமும் உயர்த்தப்பட்ட விகிதத்தில் மொத்தம் ஆறு கோடியே ரெண்டு லட்சம் ரூபாய் நிவாரணம் இப்போ வழங்கப்பட்டிருக்கு இப்படி மீனவர்களுடைய கண்ணீரை துடைக்கிற அரசான் ஆதரவைக்காரம் நீட்டக்கூடிய அரசான் நம்முடைய திராவிட மாடல் அரசு இருந்து கொண்டிருக்கிறது இந்த இன்னல்களை எல்லாம் தீர கச்சத்தீவை மீட்கிறது தான் ஒரே வழி மீனவர்களுடைய நலன் காக்க நம்ம திராவிட மாநில அரசு செஞ்சிருக்கக்கூடிய திட்டங்களையும் முன்னெடுப்புகளையும் பட்டியலிட்டு சொல்லணும்னா தமிழ்நாடு மீனவர் நல வாரியம் வாயிலாம் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு பயனாளிகளுக்கு பல்வேறு நிவாரணம் மற்றும் உதவித்தொகை திட்டத்தின் கீழ் இருபத்தி ஐந்து கோடியே அறுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு கடந்த நான்கு ஆண்டுகள்ல நூற்றி இருபத்தோரு மீன்விலை கட்டமைப்பு அந்த பணிகளுக்காக மொத்தம் எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பது கோடி ரூபாய்க்கு ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பது கோடி ரூபாய்க்கு நிர்வாக ஒப்புதல் வழங்கப்பட்டு அந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு நாற்பத்தி ஆறு புதிய மீன் இறங்குத்தலங்கள் அமைக்க அறுநூற்றி இருபத்தாறு கோடியே பன்னெண்டு லட்சம் ரூபாய்க்கு நிர்வாக ஒப்புதல் வழங்கப்பட்டு முப்பத்தி நாலு பணிகள் முடிக்கப்பட்டு பயன்பாட்டில் இருக்கு இருபத்தொன்பது மீன் இறங்குத்தள மேம்பாட்டு பணிகளுக்காக எண்பத்தைந்து கோடிய ஐம்பத்தெண்டு லட்சம் ரூபாய்க்கு நிர்வாக ஒப்புதல் வழங்கப்பட்டு பதினேழு பணிகள் முடிக்கப்பட்டு பயன்பாட்டில் இருக்குது பதினோரு புதிய மீன் பண்ணைகள் அதனுடைய கட்டுமான பணிகளுக்கு நாற்பத்தொம்பது கோடிய எழுபத்தொம்பது லட்சம் ரூபாய்க்கு நிர்வாக ஒப்புதல் வழங்கப்பட்டு ஒன்பது பணிகள் முடிக்கப்பட்டு பயன்பாட்டில் இருக்கு இப்போ இருக்கக்கூடிய பதினான்கு அரசு மீன் பண்ணைகளை மேம்படுத்த நாற்பத்தாறு கோடிய எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு நிர்வாக ஒப்புதல் வழங்கப்பட்டு பதிமூன்று பணிகள் முடிக்கப்பட்டு பயன்பாட்டில் இருக்கு புதிய மற்றும் மேம்படுத்தப்பட்ட மீன்பிடி துறைமுகங்கள் மற்றும் மீன் இரங்கு தலங்கள் அமைக்கிறது குறித்து பனிரெண்டு ஆய்வுப் பணிகளுக்கு ஒன்பது கோடியே நாற்பத்தி ஐந்து லட்சத்து ரூபாய்க்கு நிர்வாக ஒப்புதல் வழங்கப்பட்டு ஏழு பணிகள் முடிக்கப்பட்டிருக்கு எட்டு கோடி ரூபாய் செலவில் ரெண்டு பயிற்சி நிலைய பணிகள் முடிக்கப்பட்டு பயன்பாட்டில் இருக்கு ஏழு மீன்பிடி திரு துறைமுகப் பணிகளுக்கு இரநூத்தி ஐம்பத்தெட்டு கோடியே இருபது லட்சம் ரூபாய்க்கு நிர்வாக ஒப்புதல் அளிக்கப்பட்டு நான்கு பணிகள் முடிக்கப்பட்டு பயன்பாட்டில் இருக்கு மற்ற பணிகள் எல்லாம் முழுவீச்சில் நடைபெற்று வருது அந்த பணிகளும் விரைந்து முடிக்கப்பட்டு பயன்பாட்டைக்கு கொண்டு வரப்படும் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் கடந்த இருபத்தி மூணாம் ஆண்டு ராமநாதபுரத்தில் மீனவ மக்களுக்காக ஒரு சிறப்பு மாநாட்டை நடத்த நான் கலந்து கொண்டேன் ஆயிரம் கோடி ரூபாய்க்கும் அதிக மதிப்பிலான மீனவர் திட்டங்களை அந்த மாநாட்டில் நான் அறிவித்தேன் அந்த திட்டங்கள் அனைத்தும் செயல்படுத்தப்பட்டிருக்குன்னு நான் மகிழ்ச்சியோடு இந்த நிகழ்ச்சியில் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன் மீன்பிடி தடைக்கால நிவாரண உதவித்தொகை ஐந்தாயிரம் ரூபாயிலிருந்து எட்டாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கு இந்த திட்டத்தின் கீழ் அறுபது வயசுக்கு மேற்பட்ட மீனவர்களும் பயன்பெறும் வகையில் செயல்படுத்தப்படுகிறது கடந்த நான்கு ஆண்டுகளில் ஐநூத்தி பதினெட்டு கோடியே ஐம்பத்தி மூணு லட்சம் ரூபாய்க்கு நிவாரணத் தொகை வழங்கப்பட்டிருக்கு மீன்பிடி விசைப்படைகளுக்கு வழங்கப்படக்கூடிய வரி விலக்கப்பட்ட டீசல் பதினெட்டாயிரம் லிட்டர்லிருந்து பத்தொன்பதாயிரம் லிட்டராக உயர்த்தப்பட்டது கடந்த நான்கு ஆண்டுகளில் நான்கு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி எட்டு கிலோமீட்டர் அளவு கிலோ லிட்டர் அளவுக்கு மானிய டீசல் விநியோகிக்கப்பட்டிருக்கு மீன்பிடி நாட்டுப்படைகளுக்கு வழங்கப்படுகிற வரி விலக்களிக்கப்பட்ட டீசல் நாலாயிரம் லிட்டரிலிருந்து நாலாயிரத்தி நானூறு லிட்டராக உயர்த்தப்பட்டு பன்னிரெண்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு மீன்பிடி படைகளுக்கு வழங்கப்படுது அதேபோல் தூத்துக்குடி திருநெல்வேலி கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய நாட்டுப்படைகளுக்கு வழங்கப்படக்கூடிய தொழிலக மண்ணெண்ணெய் மூணாயிரத்திலிருந்து மூணாயிரத்தி நானூறு லிட்டரிலிருந்து மூணாயிரத்தி எழுநூறு லிட்டராக உயர்த்தப்பட்டு தொள்ளாயிரத்தி முப்பது நாட்டுப்படைகளுக்கு வழங்கப்படுது மீன்பிடி கலன்களை இயந்திரமாக்கும் திட்டத்தின் கீழ் பன்னிரெண்டு கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் நாலு கோடி எண்பது லட்சம் ரூபாய் மானியத்தில் ஆயிரம் உள் மற்றும் விலை பொருந்தும் இயந்திரங்கள் மீனவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு மீனவர்களுக்காக கடத்தப்பட்ட மீனவர்களுக்காக கட்டப்பட்டிருக்கக்கூடிய எட்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தொரு வீடுகளுக்கு பட்டா வழங்கப்பட்டிருக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் மீனவர்கள் மற்ற மீனவ மகளிர் தொழில் புரிய உழவர் கடன் அட்டை கூட்டுறவு கடன் மகளிர் திட்டம் சுய உதவி கடன் ஆகியவற்றின் கீழ் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தெட்டு கோடி ரூபாய் அளவுக்கு கடன் வழங்கப்பட்டிருக்கு தங்கச்சி மடம் குந்துகால் பாம்பன் ஆகிய இடங்களில் உள்கட்டமைப்பு வசதிகளுக்காக முந்நூற்றி ஐம்பத்தாறு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் அளவுக்கு நிதி ஒதுக்கீடும் செய்யப்பட்டிருக்கு அந்த பணிகள்லாம் விரைவில் தொடங்க போகிறோம் மீனவர்கள் துயரங்களை எதிர்கொள்கின்ற தருணங்களில் உங்களுக்கான நிவாரண உதவிகளை வழங்குவதில் முனைப்போடு இன்றைக்கு திராவிட மாடல் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது கடல்ல மீன்பிடிக்கும் போது காணாம போகக்கூடிய மீனவர்கள் மற்றும் கடல்ல மீன்பிடிக்கும் போது அண்டை நாட்டு அரசால் கைது செய்யப்படக்கூடிய மீனவர்கள் குடும்பத்துக்கு வழங்கப்படக்கூடிய தின உதவித்தொகை உயர்த்தணும்பாய் உயர்த்தணும் புயலால் சேதமடைந்த மீன்பிடுகு படகுகள் மற்றும் மீன்பிடி விவகாரங்களுக்கான நிவாரணத் தொகையா நாலு கோடி அறுபத்தி லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு எண்ணூறு கொசத்துல கச்சா எண்ணெய் கலந்ததால் எண்ணூர் மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய மீனவ கிராமங்களை சேர்ந்த மீனவர்களோட மீன் பிடகு படகுகள் வலைகள் சேதமடைந்த தொடர்ந்து மீனவர்கள் வாழ்வாதாரத்திற்காக மூணு கோடி அறுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு மீனவர்களின் வாழ்வாதாரத்திற்காக இதையெல்லாம் நாம் செய்து கொண்டிருக்கிறோம் அது மட்டுமல்ல தூத்துக்குடி திருநெல்வேலி கன்னியாகுமரி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் சேதமடைந்த படகுகள் மற்ற உபகரணங்களுக்கு அதன் நிவாரணத் தொகையாக பதினான்கு கோடியே ஐம்பத்தி ஒன்று லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு மீனவர் குழு விபத்து காப்பீடு இல்லாத காலத்தில் இறந்த நூற்றி எழுபத்தி ஆறு இறந்த மீனவர்கள் வாரிசுதாரர்களுக்கு தலா ரெண்டு லட்சம் ரூபாய் நிரந்தர உடல் குறைபாடு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு மீனவருக்கு ஒரு லட்சம் ரூபாயின்னு மொத்தம் மூணு கோடியே ஐம்பத்தி மூணு லட்சம் ரூபாய் நிவாரணமாக வழங்கப்பட்டிருக்கு அண்மை கடற்பகுதியில் மீன் வளத்தை அதிகரிப்பதற்காக சென்னை செங்கற்பட்டு விழுப்புரம் மயிலாடுதுறை தூத்துக்குடி திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் நாற்பத்தி ஒன்பது மீனவ கிராமங்களில் இருநூறு செயற்கை மீன் உறவிடங்கள் அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் திட்ட மிதவைகள் மற்ற கயிறு மூலம் கடற்பாசி வளர்ப்பு மேற்கொள்ள மீனவ மகளிருக்கு மகளிருக்கு ரெண்டு கோடி ரூபாய் மானிய தொகை விடுவிக்கப்பட்டிருக்கு மகளுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக நூற்றி இருபத்தி ஏழு கோடி எழுபத்தி ஒரு லட்சம் செலவில் ஒருங்கிணைந்த பல்லோக்கு கடல் பாசி பூங்கா ஒரு திட்டத்தை நான் நிறைவேற்றுவதற்காக அந்த பணியை இன்றைக்கு விரைந்து நடத்தி கொண்டிருக்கிறோம் மிதவை கூண்டுகள் கடல் மீன் வளர்ப்பு கடல் மீன் குஞ்சு வளர்த்தெடுத்தல் அதனுடைய மையம் நவீன உயிர்கூழ்மை குளங்கள்ல இறால் வளர்த்தல் ஒவ்வொரு நீர் இறால் வளர்ப்புக்கு புதிய குளங்கள் கட்டுவது போன்ற திட்டங்களின் கீழ் மூணு கோடிய எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மானிய பொதுவை தொகையாக ஆக வழங்கப்பட்டிருக்கு இப்படி நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே போகலாம் இப்படி மீனவருடைய நலனுக்காக தமிழ்நாடு அளவுக்கு எந்த மாநிலமும் இதுவரை இப்படிப்பட்ட காரியங்களை செஞ்சது இல்லை என்னால் நெஞ்சு நிமித்தி கம்பீரமாக நான் சொல்ல முடியும் இன்னும் சொல்லுகிறேன் மீனவருடைய நலனுக்காக இன்னும் செய்ய நாங்கள் காத்துக் கொண்டிருக்கிறோம் மீனவைய வாழ்க்கை அல்லல் நிறைந்துதான் இருக்கக்கூடாது உங்களுடைய தொழில் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் இந்த தொழில் எதிர்காலத்திற்கும் பயனளிக்கக்கூடிய தொழிலாக இருக்கு என்றுதான் ஏராளமான திட்டங்களை உருவாக்கி இன்றைக்கு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம் கல்வி அறிவு தான் எல்லோரையும் கரை சேருவதற்கான கலைஞரை விளக்கம் அதனால தான் மீனவ சமுதாயத்தை சேர்ந்த மாணவ மாணவியர் இந்திய குடியுரிமை பணியில் சேர நினைச்சா அவங்களுக்கு பயிற்சி தர முடிவெடுத்து இந்த ஆண்டு மட்டும் முப்பத்தொன்பது மீனவ மாணவர்களுக்கு ஐந்து லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் செலவில் பயிற்சி தந்திருக்கும் இப்படி பார்த்து பார்த்து எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் எல்லா சமூக வாக்களும் முன்னேறணும்னு எல்லாருக்கும் சம அளவில் சம வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டு வருகிறோம் திட்டங்களை உருவாக்கி தருகிறோம் எனவே திராவிட மால அரசோட திட்டங்களை மீனவ சமுதாயத்துடைய மக்கள் பயன்படுத்திக்கணும்னு நான் உங்களை எல்லாம் இந்த நேரத்தில் அன்போடு கேட்டு உங்களை சந்திப்பதில் நான் மீண்டும் என்னுடைய மகிழ்ச்சியும் பெருமையும் தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்